வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகப்பெருமானின் திருவருளால் அருணகிரிநாத சுவாமிகள் பாடியருளிய சந்தம் தவறாத சிந்தைக்கினிய திருப்புகழ் பாடலில் ஒன்று. தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒரு கைதடி மேல் வரமகளிர் நகையாடி தொண்டு கிழவனிவனாரண இருமல் கிண்கினமுனுரையே குளற விழி துஞ்சு குருடு படவே செவிடுபடு செவியாகி. பெருத்த தொந்தி சரியவும் முடி நரைக்கவும் வரிசையாயிருந்த பற்கள் ஆடவும் முதுகில் கூன் விழவும் உதடு தொங்கிப் போகவும் ஒரு கையானது தடியை தாங்கி பிடித்தபடி வரவும் பெண்கள் கேலி பேச இந்த வயதான கிழவன் யார் என்று கேட்கும்படி கிண்கின் என்று இருமல் முன்னே ஒலிக்கவும் பின்னே பேச்சு குளறவும் கண்கள் மங்கி குருட்டுத்தன்மை அடையவும் செவிட்டுத்தன்மையை காதுகள் அடையவும் வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனுமேயுருவேதனையுமில மைந்தருடைமை கடனேதெனமுடுக தூயர் மேவி மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்று சருவமலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வரவேணும். வந்த நோய்களும் அவற்றின் இடையிலே புகுந்த ஒரு வைத்தியனும் உடல் படும் வேதனையும் சிறு பிள்ளைகள் சொத்து எவ்வளவு கடன் ஏது என்று விடாது கேட்டுத் தொலைக்கவும் மிக்க துயரம் கொண்டு மனைவி மேல் விழுந்து அளவும் யமதூதர்கள் வந்து நின்று உயிரை கவர போராடவும் மலம் கட்டுப்பாடு இன்றி ஒழுகவும் உயிர் மங்கும் அந்த கடைசி நேரத்தில் முருகா நீ விரைவில் மயில் மேல் வரவேண்டும். எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என்கண் வருக எனதாருயிர் வருக அபிராம. இங்கு வருக அரசே வருக முளையுண்க வருக மலர் சூடிட வருக என்று பரிவினோடு கோசலை புகழ வருமாயன். என் அப்பனே வா, ரகுநாயகனே வா, மைந்தனே வா, மகனே இதோ வா, என் கண்ணே வா, என் ஆருயிரே வா, அழகிய ராமனே வா, இங்கே வா, அரசே வா, பால் குடிக்க வா, பூ முடிக்க வா என்றெல்லாம் அன்போடு கோசலை கூறி அழைக்க அங்கு வந்த மாயனான திருமால் மணமகிழும் மருமகனே. சிந்தை மகிழும் மருகா குறவர் இளவஞ்சி மருவு மழகா, சிந்தை மகிழும் மருகா குறவர் இளவஞ்சி மருவு மழகா, அமரர் சிடை சிந்த அசுரர் கிளை வேரோடு மடிய அடுதீரா. திங்களரவு நதி சூடிய பரம தந்த குமரகலையே கரை பொருத சிந்தி நகரிலினிதே மருவி வளர் பெருமாளே. குறவர் குல இளங்கொடியான வள்ளி அணையும் அழகா, தேவர்களின் சிறைவாசம் ஒழிய அசுரக்கூட்டம் வேரோடு மடிய அளித்த தீரனே, நிலவும் பாம்பும் நதியும் சூடிய பரமர் தந்தருளிய குமரனே, அலை கரையில் மோதும் திருச்செந்தூரில் இன்பமாய் விற்றருளும் பெருமாளே, உன்னை வணங்குகிறேன்.